Hello HR.
எங்க இருக்க?
வீட்ல.
டைம் என்ன ஆகுதுன்னு தெரியுமா?
10:30 AM.
Show, உன்னை டைம் என்னன்னு கேட்கல. இந்நேரத்துக்கு நீ ஆபீஸ்ல தானே இருக்கணும். இன்னும் வீட்ல என்ன பண்ற?
என்னங்க எதுவுமே தெரியாத மாதிரி கேக்குறீங்க? நேத்தானே மாட்டணும்.
அதுக்கு ஆபீஸ் வராமே இருப்பியா? சபரி, உன்னை நினைச்சா எனக்கு பயமா தாண்டா இருக்கு.
ஏங்க, எனக்கு உங்க மாமா நினைச்சாதாங்க ரொம்ப பயமா இருக்கு. உங்களை செம்மையா திட்டிருப்பாரு.
அது இல்ல, இப்படி எங்க வீட்ல ஒருத்தருக்கு தெரிஞ்சதுக்கே நீ இப்படி பண்றியே, அதை நினைச்சாதான் பயமா இருக்கு. உன்னை போய் லவ் பண்ணி தொலைச்சேன் பாரு, என்ன சொல்லணும்.
ஹலோ, இங்க யாரும் உங்களை விட்டெல்லாம் ஓடலங்க. இன்னைக்கு வந்தா உங்க மாமா கோவமா இருப்பாரு, அது குறைஞ்சதும் வரலான்னு பார்த்தேன், அவ்வளோதான். மற்றபடி நீங்க நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை.
ஓ, அப்போ நாளைக்கு வந்தா மட்டும் தோள் மேல கை போட்டு வா மாப்பிள்ள அப்படின்னு பேசுவாரா?
பேசினாலும் பேசலாம்.
மயிறு, உடனே கிளம்பி ஆஃபீஸ்க்கு வா. மொத்தத்துல நான் பாத்துக்கிறேன்.
உங்களை நம்பலாமா?
ஏய், நம்பனா நம்ப, நம்பாட்டி போடா.
சரி, சாரிங்க. உங்களை நம்பாம எப்படி? நான் எதுக்கும் வரப்ப கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
என்னமோ பண்ணு.
முருகா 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 முருகா.
என்ன வந்துட்டியா?
இல்ல, ஆபீஸ் வரைக்கும் வந்துட்டேன். ஆனா
என்ன ஆனா? இப்ப எங்க இருக்க நீ?
நம்ம ஆபீஸ் ரோட்ல தான்.
இங்க வரையும் வந்துட்டு உள்ள வராம வெளியே யாருக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்க? என்ன உன் எக்ஸ் வேறன்னு சொன்னாலா?
அட ஏங்க நீங்க வேற. நீங்க இங்க வாங்க, உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
என்ன சொல்லணும்? சரி வரேன். இப்ப என்னடா சொல்ல போற?
ஏங்க பயமா இருக்குங்க.
நீ என்ன குழந்தையாடா? ஸ்கூல் வாசல்ல நின்னுட்டு உள்ள போக மாட்டேன் அடம் பிடிக்கிற மாதிரி ஆஃபீஸ் வாசல்ல நின்னுட்டு ஆஃபீஸ்க்குள்ள வர மாட்டேன் அடம் பிடிக்கிற?
ஏது நான் குழந்தை மாதிரி பண்ணுறேனா? நேராக உள்ளே போய் எங்கள் மாமா கிட்ட ஆமாயா நாங்கள் லவ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்ல ஒரு நிமிஷம் ஆகாது. நான் பயப்படுறதே உங்களை நினச்சி தான்.
ம், அச்சச்சோ, அப்படியே லவ்வர் கொண்டுன்னா பயப்படுற மாதிரி நடிக்காதஎன்ன.
சொல்ல மாட்டேன்னு நினைக்கிறீங்களா?
தைரியம் வந்தா சொல்டா பாப்போம்.
ஓ அப்படியா? இப்போ பாருங்க நான் என்ன பண்ணுறேன்னு.